கடந்த சில நாட்களாக விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட நிலையில் பெரும் புயலால் பேய் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மழை பெய்துள்ளது ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது இதையொட்டி திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் பெரும் துயரம் உயிரிழந்த குடும்பத்தினரின் துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அவர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு அரசு மிக வேகமாக களமிறங்கி மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவிகளையும் செய்து வருகிறது பொதுமக்களின் ஒத்துழைப்போடு இந்த துயரத்திலிருந்து மக்கள் மீள பெற வேண்டும் என்று விழைகிறோம். தமிழ்நாடு அரசும் பொதுமக்களும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் பாதுகாக்கவும் பணியாற்றி கொண்டிருக்கிற சூழலில் விடுதலை சிறுத்தைகளும் ஆங்காங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் அவர் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை பேசி வருகிறார் எல்லா நேரத்திலும் அவர் தப்பித்து கொள்ள முடியும் என்று நம்பியிருந்தார் சட்டம் உரிய நேரத்தில் அவருக்கு பாடம் புகட்டி இருக்கிறது இனிமேலாவது வார்த்தைகளை அவர் அளந்து பேசுவார் என்று நம்புகிறேன் அவர் மூன்று மாத காலம் வெளியூரில் இருந்தார் வெளிநாட்டில் இருந்தார் வந்ததும் ஊடக கவன ஈர்ப்புக்காக ஏதோதோ பேசியிருக்கிறார் கவன ஊடகங்களின் கவன ஈர்ப்புக்காக பேசுவோரின் பட்டியலில் அவர் மிக முக்கியமான இடத்திலே இருக்கிறார் ஆகவே ஆளும் கட்சியை விமர்சித்தால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்பது அவருடைய உத்திகளில் ஒன்றாக இருக்கிறது அவர் ஒரு எதிர்க்கட்சியாக தன்னை நினைத்துக்கொண்டு அதாவது அதிமுக எதிர்க்கட்சி அல்ல பாஜக தான் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி என்பதை போன்ற ஒரு கற்பனா உலகத்தில் இருந்து கொண்டு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் இந்த மூன்று மாத காலத்தில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்கள் அதையெல்லாம் அவர் தன்னுடைய கற்பனைகளில் இருந்து இருந்து கருத்துக்கள் என்கிற பெயரால் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் அவருடைய கருத்துக்களுக்கு இப்போது போதிய வலு இல்லை என்பதுதான் உண்மை